அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to CQ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிங்கிரால வச்சு கிரேவியும் பொளிச்சதும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரெண்டு டிஷ்ஷுமே ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சிங்கிரால் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி தான் இருக்கும். இது இந்த மாதிரி தான் ரஃப்பாக இருக்கும். ஆனால் சின்ன இறால் க்ளீன் பண்ணுறதை விட இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்காக நான் வந்து 2 பீஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து அந்த மண்டை சைடு இருக்கு இல்லையா, தலை பக்கம், அதை வந்து பேக் சைடு பரட்டிட்டு கத்தியை வந்து லேசாக உள்ளே விட்டுக்கோங்க. அதில் சதை பக்கத்தை வந்து லைட்டாக நீங்கள் கிழிச்சி விட்டிங்கனாலே 2 ஆட்டாட்டி நீங்கள் டக்குன்னு எடுத்துடலாம். ஸோ நான் இன்னொரு தடவை வந்து நான் இதை செஞ்சு காமிச்சிக்கிறேன். இதோட கழிவுகள் எல்லாமே அந்த தலை சைடே உட்காந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தியை வந்து நான் இப்போ உள்ளே விடுறேன்னா லைட்டாக 2 பக்கம் அந்த சதையை மட்டும் ரொம்ப கிழிச்சி விடாமல் லைட்டாக இப்படி குத்துனீங்கனாலே அது விட்டுடும். அப்புறமா லைட்டாக 2 பக்கமும் அப்படி ஆட்டி அது மாதிரி டக்குன்னு அப்படி அழகாக நீங்கள் உருவி எடுத்துடலாம். ஈஸியாக வந்துடும். ரொம்ப இதில் வந்து எந்த ஒரு மண் கிண்ணு எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும். சீக்கிரமாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ தலை சைடு ஃபுல்லாகவே அந்த கழிவுகள் எல்லாமே உட்காந்துரும். இப்போ நடுப்புற அந்த பேக் சைடில் வந்து முள் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம உடச்சி விட்டுட்டாலே போதும், சீக்கிரமாகவே நம்ம அதை எடுத்துடலாம். டக்கு நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கூட கட் பண்ணிடலாம். கத்தி ஷார்ப்பாக இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை வச்சு கட் பண்ணலாம். அப்புறம் நொங்கு நம்ம எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கட்டை விரலை அடிப்பக்கம் விட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே அந்த கருப்பு கலரில் அந்த நூல் மாதிரி ஒரு கழிவு இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து நம்ம திருப்பி நம்ம அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுவே வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அது அதில் இருந்துடும். அப்படியே நம்ம திருப்பி தனியாக அதை எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த ஓடை எடுத்து போட்டதுக்கப்புறமும் அதை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துருக்குறேன். அதில் வந்து 2 பச்சை மிளகா நல்லா கீரி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா அதை பொரிய விட்டுருங்க. ரெண்டு வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்குற நேரத்தில் இந்த இறால் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், எலுமிச்சை பழம் சேர்த்து இது கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இறால் வந்து. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பையும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துருங்க. வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நம்ம மசாலா சேர்க்கலாம். 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மிளகுத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன்.
இப்போ இதையும் நல்லா வதக்கிட்டு இதுலேருந்து இப்போ எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறாலை வந்து அதில் சேர்த்து நல்லா அதை பெரட்டி விட்டுக்குங்க. இது ரொம்ப நேரம் குக் ஆகாது, ஒரு 3 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் திருப்பி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் தேங்காய் விழுது இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு 1 நிமிஷம் தான் பெரட்டி நீங்கள் எடுத்துடலாம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக வந்து இறால் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் மஞ்சத்தூள் உப்பில் ஊற வைக்கிறதுனால சீக்கிரமாகவே இது சாஃப்டாகி குக் ஆகிடும். இப்போ அடுத்தது வந்து மீன் பொளிச்சது செய்வோம் இல்லையா, அதே மாதிரி சிங்கி இறால் வச்சு நான் பொளிச்சது செஞ்சுருக்கேன். இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக போடாமல் மீனுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், மேலே வந்து கீரல் போட்டு மசாலா தடவோம் இல்லையா, அதே மாதிரி முழுசாகவே வச்சு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது நான் 1/2 ஸ்பூன் தான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம வந்து கிரேவி பண்ணிட்டு தான் பொளிச்சது செய்ய போகிறோம், அதனால் காரம் வந்து அதிகமாகிடும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இறால் பொளிச்சதெல்லாம் வந்து கேரளா ஸ்டைலாக இருக்கிறதுனால நம்ம தேங்காய் எண்ணெயிலே சேர்த்து செஞ்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். 2 பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இதை நல்லா வதக்கி விடணும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சு இதில் சேர்த்துருக்குறேன். இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்க்க போகிற மசாலா எல்லாமே 1 ஸ்பூன் அளவு தான். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இது மூணுமே 1 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் ஒரு அரை கோல அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். மீன் பொளிச்சதுக்கு எப்போவுமே தேங்காய் சாந்து சேர்க்காம தேங்காயோட பால் எடுத்து சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவி பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தோசை தவா எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அந்த சிங்கிரால நம்ம இப்போ ஃபுல்லாகவே அது எல்லாமே சேர்த்துருங்க. இது கொஞ்சம் அரை வேக்காடை தான் வேகணும், முழு வேக்காடு வேகக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து சுருண்டுக்கும், இந்த மாதிரி தண்ணியும் விட்டுக்கும் அது. இப்போ இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இது ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். இப்போ சுருண்டு சுருண்டு இருக்கிறத வந்து நம்ம மீன் மாதிரி எடுத்து செய்ய முடியாது. அதை வந்து நம்ம நிமித்து அழகாக மீன் மாதிரியே கொண்டு வந்து நம்ம மீன் பொளிச்சது மாதிரி செஞ்சிடலாம். இப்போ இந்த இறால் வந்து நல்லா சுருண்டு இருக்கு இல்லையா, அந்த சுருண்ட பக்கத்தை அப்படியே நிமித்து விட்டு பல்லு குத்துற குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சி வச்சு அடிப்பக்கமாக நீங்கள் குத்தி மேலோரமாக கொண்டு வந்து திருப்பி அடிப்பக்கமாக குத்திட்டிங்கன்னா அது அப்படியே சுருண்டு இல்லாமல் அப்படியே மீன் ஷேப்லேயே வந்துடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நான் இன்னொரு பீஸு செஞ்சு வச்சுருக்கிறேன். மீன் ஷேப்லேயே வந்துருச்சு. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. வாழை இலையை வந்து ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். அதாவது லைட்டாக அதை வந்து தொலண்டு போகிற அளவுக்கு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கிரேவி வச்சு அந்த இறால் வச்சு மடிக்கும் போது இலை வந்து பிஞ்சு போகாமல் இருக்கும். ஒரு மொடமொடப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ கிரேவி ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம சிங்கிரால் வந்து வைக்க போகிறோம். இப்போ எல்லாமே மீன் ஷேப்பில் இருக்கிற அந்த சிங்கிராலை வந்து ஒன்று ஒன்றா இப்போ வச்சிடலாம். அதுக்கு மேலே இருக்கிற கிரேவி எல்லாத்தையுமே அதில் சேர்த்துருங்க. இப்போ ஃபுல்லாக மடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நூல் போட்டும் கட்டிக்கலாம். நான் அதுலேருந்து நார் எடுத்துருக்கிறேன். அந்த நார் வச்சு தான் இப்போ நான் கட்டி எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக ரெண்டு சைடுமே நான் கட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ தோசை தவா ஹீட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இறால் போட்டு பொரித்து வச்சு அந்த எண்ணெய் தான், அதே எண்ணெயிலே இந்த வாழை இலையும் வச்சுருங்க. இதை மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அதோடய வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வாழை இலை வாசனை வந்து வெளியில் போகாமல் அப்படியே உள்ளுக்குள்ளேயே நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் தான். அப்புறம் பெரட்டி போட்டு திருப்பி வந்து நீங்கள் மூடி போட்டு திருப்பி ஒரு நிமிஷம் வைங்க. அந்த டேஸ்ட்டு ஃபுல்லாகவுமே அந்த மூடி சுற்றியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை பிரித்து ஓப்பன் பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். ஒரு பக்கம் ஒரு நிமிஷம் இந்த சைடு, ஒரு நிமிஷம் அடுத்த சைடு போட்டு பெரட்டி நீங்கள் எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம தனித்தனியாக வேக விட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து வேக வச்சதுனால கொஞ்சம் குயிக்காக நம்ம 2 நிமிஷத்துலேயே அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். அந்த வாழை இலை வாசனை இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான சிங்கி இறால் பொளிச்சது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் நான் 2 விதமான சிங்கி இறால் வச்சு நான் டிஷ் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே தனித்தனி டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.